எல்லார் மனசுலையும் நான் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு நிறைய கனவு இருக்குது. அவங்களோட கனவுக்கும் அவங்க வாழ்கிற வாழ்க்கைக்கும் எந்த வித சம்பந்தமுமே இருக்காது. கனவு கனவாக தான் இருக்கும். ஆனால் அவங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். வெறும் கனவு காண்றது மட்டும் இல்லாமல் அந்த கனவை நம்ம எப்படி அடைய முடியுன்றதை பார்க்கலாம். எனக்கு குறிக்கோளே இல்லை, கனவெல்லாம் இல்லைங்க, கனவு அப்படி நிறைய இருக்குது, நிறையா இருந்தது எது நம்மளோட கனவுன்றதை என்னால் கண்டுபிடிக்கவும் முடியலை அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க. கோலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து செட் பண்ணணும். எப்படிங்க நான் செட் பண்ணுறது? எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது, என்னென்ன ஆசைகளை நான் எப்படிலாம் செட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க. அதுக்கு ஒரு சின்ன மெத்தட் தாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்களோட கோல் எதுன்றது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அது என்ன மெத்தட் அப்படின்னு கேட்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, அதுதான் ரைட்டிங் மெத்தடு. அதுக்கு இந்த ரைட்டிங் மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்கள் கோல்ஸை ஏன் எழுதணும்னு கேட்பீங்க. ஏங்க எங்கள் மனசுக்குள்ளே இருந்தால் பத்தாதா, அதை எதுக்கு எழுதணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது நீங்கள் ஒரு இருட்டு அறையில் மாட்டிக்கிட்டீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு டார்ச் தேவைப்படும். டார்ச் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக நீங்கள் வெளியே வந்துடலாம். அப்போ அந்த டார்ச் மாதிரி தாங்க உங்களுக்கு இந்த ரைட்டிங் மெத்தட். இந்த ரைட்டிங் மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்களோட கோல் என்னவென்றது உங்களுக்கும் தெரியும். அதை அச்சீவ் பண்ணுறதுக்குரிய வழிகளும் உங்களுக்கு பிறக்கும். சரி, நீங்கள் சொன்ன மாதிரியே நானும் கோல்ஸ்லாம் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த கோல்ஸை எப்படி எழுதணும், எந்த மாதிரியெல்லாம் எழுதணுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்குன்னு ஒரு நோட்டு போட்டுக்கிறணுங்க. நோட்டு மட்டும் இல்லை, ஒரு பென்னும் பக்கத்துலேயே வச்சுக்கிறணும். ஏன் நோட்டு போடணுன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ரஃப் நோட்டை எடுத்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நோட்டை எடுத்து எழுதுவீங்க. தொடர்ந்து இந்த நோட்டில் தான் எழுதணுன்ற எண்ணம் உங்களுக்கு தொடராது. அதனால் ஒவ்வொரு நோட்லேயும் எழுந்தீங்கன்னா அது வந்து சீக்கிரத்தில் வந்து அது மறைஞ்சு போயிடும். எந்த நோட்டில் எழுதணும்னு தெரியாது, எந்த மாதிரி எழுதணுன்றதை மறந்துடுவோம். ஏதோ ஒரு நோட்டை எடுத்தோம் எழுதணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. இதுக்குன்னு ஒரு தனியாக டைரியோ இல்லை தனியாக ஒரு நோட்டோ போட்டு உங்களோட அன்றாட ஆசைகளை நீங்கள் எழுதுங்க. அந்த நோட்டோட பக்கத்தில் ஒரு பென்னும் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பெண்ணை வந்து நம்ம உடனே எடுத்து எழுதலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம எழுதணும்னு நினைக்கிறப்ப நம்மக்கிட்ட பென் இல்லைன்னா நம்மளுக்கு அதுவே பாதி ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அப்போ அதில் வந்து நம்ம என்னென்ன நினச்சோன்றதையும் மறந்துடுவோம். அதனால எப்பயுமே ஒரு பென் வந்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க அந்த நோட்டோட. அடுத்த கேள்வி உங்கள் மனசில் தோணும், எப்பங்க எழுதணும் அப்படின்னு. காலையில் எழுதுனீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவீங்க, எங்களுக்கு வந்து நிறைய வேலை இருக்குங்க, நாங்கள் என்ன பண்ணுறது, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஸ்கூலில் பிள்ளைங்களை விடுறதுக்கே சரியாக இருக்குது, இந்த நேரத்தில் என்னால் எப்படி எழுத முடியும் அப்படின்னு நினைப்பீங்க. சரி, உங்களோட காலை வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு நீங்கள் ரிலாக்ஸாக உட்காந்துருப்பீங்க பாருங்கள், அந்த நேரத்தில் இந்த நோட்டை எடுத்து எழுதுங்க.
அப்பையும் நாங்கள் எங்களால் முடியலைங்க, நாங்கள் வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எழுதுங்க. அதுவும் ரொம்ப நல்லது. உங்களோட ஆழ் மனசில் போய் அதை பதிஞ்சுக்கிறோம். அடுத்த கேள்வி உங்கள் மனசில் தோணும், ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்னங்க எழுதுறது அப்படின்னு. ஃபஸ்ட் எடுத்தோன்னே எல்லாரும் பார்த்தீங்கன்னா I love my self எழுதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நம்ம பிறந்ததற்காண்டி thank you universe னு எழுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளே உங்கள் லைஃப்பில் என்னென்ன மாறணும், உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு இமேஜின் பண்ணுங்கள். அந்த இமேஜின் பண்ண வார்த்தைகளை எல்லாத்தையுமே எழுதுங்க. அதுதான் உங்களோட கோல். அது பார்த்தீங்கன்னா இமேஜின் பண்ணுறப்ப ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப எழுதுகிறப்ப கூச்சமாக இருக்குதெல்லாம் நினைக்காதீங்க. அது வாழ்க்கை வந்து ஒரு செகண்ட் தான், இப்படி திருப்பினோன்னே இப்படி மாறிடும். அதனால் நீங்கள் பயப்படாமல் எழுதுங்க. என்னோடய லைஃப் வந்து இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு நீங்கள் நல்லா எழுதுங்க. வாழ்க்கையில் ஒரு நிமிஷம்தான், யாருக்கு என்ன வேணாலும் எப்படி வேணாலும் ஆகலாம். அதனால் நீங்கள் நல்லா இமேஜின் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், படையப்பா படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி எப்படி இருப்பார்? ஒரு லைஃப் ஒரு கிரானைட் பிஸ்னஸ் தான். டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவரோட லைஃப் வந்து எவ்வளோ சேஞ்சஸ் ஆகும். அது மாதிரி உங்களோட லைஃப்பில் என்னென்ன ஆகணும், எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும், உங்கள் லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கணும், உங்களோட ஃபேமிலி எப்படி இருக்கணும், இந்த மாதிரி நிறைய இமேஜின் பண்ணுவீங்க. அந்த இமேஜின் பண்ணதை எல்லாத்தையுமே எழுதுங்க. அதை எல்லாத்தையுமே எப்படி எழுதணும்னா அது எல்லாத்தையுமே ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதணும். ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதணும்னா எப்படி எழுதணும்னு நீங்கள் கேட்பீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னோட மாத வருமானம் 1 லட்சம் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன்னா நான் எப்படி எழுதுவேன்னா, என்னுடைய மாத வருமானம் 1 லட்சம் வந்ததற்கு நன்றி அப்படின்னு தாங்க எழுதணும். எல்லாரும் கேட்பீங்க, கெரியரை மட்டும் எழுதுனா போதுமாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களோட லைஃப்பில் கெரியர், வெல்த், ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையுமே கோலாக வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் இதை எல்லாத்தையும் எழுதுனீங்கன்னா தான் உங்களோட லைஃப் வந்து முழுசாக அமைஞ்ச மாதிரி இருக்கும். உங்கள் ஆசை பார்த்தீங்கன்னா அன்ரியலிஸ்டிக்காக தோணும். ஆனால் நீங்கள் வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு பாசிட்டிவாக மாறும். உங்கள் கோல்ஸில் லிமிட்டே வைக்காதீங்க. இம்பாசிபிள் நினைக்கிறதெல்லாம் உங்கள் லைஃப்பில் பாசிபிளாகவே மாறும். இருக்கணுமா அப்படிலாம் இல்லைங்க, பெட்டராக universe ஏ கொடுக்கும். ஏன்னா universe வந்து பார்த்திங்கன்னா எல்லையற்றது. அதனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதனால் நீங்கள் வந்து இவ்வளோ தான் எனக்கு வேணும், இத்தனை வருஷத்துக்குள்ளே தான் எனக்கு வேணும், அந்த மாதிரி டைம் வைக்காதீங்க. universe பார்த்திங்கன்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறத வாங்க ரெடியாக இருங்க. உங்களோட பர்சனாலிட்டி எழுதுங்க, அதுவும் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே எழுதுங்க. உங்களோட கோல்ஸ் அண்ட் எமோஷனல்ஸையும் எழுதுங்க. எத்தனை கோல்ஸுங்க நான் எழுதலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. 20 கோல்ஸ்க்கு மேலேயே எழுதலாங்க. ஒரே கோல்ஸ் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. 20 கோல்ஸ் எழுதலாம். உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதை எல்லாமே எவ்ரிடே எழுதுங்க.
இப்போ இன்னைக்கு எழுதுனதை நாளைக்கு காலையில் அதை எடுத்து பார்க்காதீங்க. அன்னைக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் எழுதுங்க. ஏன்னா மனசு வந்து அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு பொருள் மேலே ஆசைப்படுவோம், நாளைக்கு ஒரு பொருள் மேலே ஆசைப்படுவோம், நாளான்னைக்கு ஒரு பொருள் மேலே ஆசைப்படுவோம். இப்படி இந்த மாதிரி ரெகுலராக நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு திங்கிங் நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து அன்னன்னைக்கு என்னென்ன நம்மளுக்கு மனசில் தோணுதோ அதை எல்லாத்தையும் எழுதி வச்சிங்கன்னா உங்கள் மனசில் தொடர்ந்து என்ன வருது, அதாவது தொடர்ந்து நீங்கள் ஒரு பொருளை நினச்சி திங்க் பண்ணுவீங்க பாருங்கள், அந்த பொருள் வந்துச்சுன்னா அந்த பொருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்கள் அந்த கோலை எழுதிக்கிட்டே வரீங்கன்னா அந்த கோல் வந்து உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். நேற்று எழுதின கோலை நம்ம நேற்று என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு திரும்பி பார்க்கக்கூடாது. அன்னன்னைக்கு என்னென்ன நம்ம மனசில் தோணுதோ அதை எழுதி வைக்கணும். எந்த ஒரு நாள்லையுமே எழுத மிஸ் பண்ணக்கூடாதுங்க. அதை மிஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு பயங்கர டிப்ரெஷனாக இருக்கும். எதனால அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி கோல் எழுதலைன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனாக இருக்கும். நம்மளோட வேலைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்காது. இதே இது நீங்கள் எழுதி வச்சு நீங்கள் என்னென்ன வேலைகள் இன்னன்னைக்கு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா உங்கள் லைஃப்பில் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நீங்களே போவீங்க. நீங்கள் அதுக்கு போகணும் அப்படின்லாம் மைண்டில் யோசிக்க தேவையில்லை. அடுத்தடுத்த வேலைகள் அது அது தான் அப்படின்ற மாதிரி உங்களை universe ஏ கொண்டு போகும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு கோல் நீங்கள் எழுதுறீங்க, அந்த கோல் வந்து நிறைவேறலை அப்படின்னோடனே நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அந்த கோல் என்னைக்குனாலும் ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அடுத்த தாட்டுக்கு போயிடணும். அதே நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணீங்கன்னா உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆக முடியாது. பிளாக் பெனில் எழுதுனோம்னா இது நடக்குமா, ரெட் பெனில் எழுதுனா இது நடக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. universe க்கு எந்த பேனால் எழுதுனாலும் universe க்கு தெரிய தான் போகுது. அதனால் நீங்கள் எந்த பேனானாலும் எழுதலாம். இந்த பொருளில் தான் எழுதணும், அந்த பொருளில் தான் எழுதணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு எழுதணும், இதுதான் முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து எழுதிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் பல சேஞ்சஸை பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் லைஃப்பில் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக போகும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.